கஸ்தூரி ராஜாவின் மகனான selvaragavan துள்ளுவதோ இளமை படத்தை இயக்கி இயக்குநராக அறிமுகமானார். இந்த படத்தின் மூலமாகத்தான் Dhanush உம் ஹீரோவாக அறிமுகமானார். இந்த படத்தை தொடர்ந்து காதல் கொண்டேன், seven G rainbow colony என அடுத்தடுத்த படத்தில் நடித்தார். இவர் soniya agarwal ஐ காதலித்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இதன் பின்னர் இருவருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அதன் பின் தன்னிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய கீதாஞ்சலியை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு லீலாவதி என்ற மகளும் இரண்டு மகன்களும் உள்ளனர். இயக்குநராக பல திரைப்படத்தை இயக்கிய selvaragavan பீஸ்ட் படத்தில் நல்ல கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த படத்தில் நடித்து வரும் selvaragavan படப்பிடிப்பு இல்லாத நாட்களில் இணையதளத்தில் தத்துவத்தை பேசி வருகிறார். தற்போது selvaragavan தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ பகிர்ந்துள்ளார். அதில் நீங்க ஒரு விஷயம் பண்ண போறீங்க, ஒரு லட்சியத்தை அடைவதற்கு தயாராகிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நல்ல விஷயம்தான். அந்த விஷயத்தை ஏன் ஊரெல்லாம் தம்பட்டம் அடிச்சு சொல்லணும்? ஏன் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியுமா, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியுமா, அனைவரிடம் சொல்லி சொல்லி கடைசியில் அந்த காரியம் விளங்கவே விளங்காம போயிடும். நீங்க ஒரு விஷயத்தை சொல்லி அதை கேட்டு அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த உலகத்துல யாரும் எதுக்காகவும் மற்றவங்க வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுவதே இல்லை. அமைதியா இருங்க, அமைதியா வேலை செய்யுங்க, அமைதியா போங்க, அமைதியா வாங்க. நீங்க வேலை செய்வது யாருக்குமே தெரியக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எதுக்காகவும் யார்கிட்டையும் போய் உதவி கேட்காதீங்க. நீங்க ஒரு விடம் சின்ன உதவி கேட்டு இருப்பீங்க, அந்த உதவியும் அவங்க செஞ்சிருவாங்க. ஆனா அதை உங்க ஆயுசு முழுக்க சொல்லி சொல்லி என்னாலதான் அவன் பெரிய அளவிற்கு பெரியவனானா, நான் தான் அவனுக்கு இந்த உதவியை செஞ்சேன்னு சொல்லி கொண்டே இருப்பார்கள். ஒன்றையனா உதவியை செய்துவிட்டு ஆயிரம் கோடிக்கு உதவி செய்தார் போல் பேசுவாங்க என்று selvaragavan இந்த வீடியோவில் பேசியிருக்கிறார்.